தெரியுது ஐடியா இல்லாத பசங்க.
வந்த
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதனால ஒரு மாசம் முன்னாடியே சத்தியமா நம்ம தயாரா இருந்தா மட்டும்தான் அதை திடீர் செலவுகளை சமாளிக்க முடியும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
டிவி விளம்பரங்களை பார்த்தாலே தெரியும், வாங்குங்க இந்த தீபாவளிக்கு அப்படின்னு.
அப்படி வரியா?
அவர் பிடி பீரியட்ல பரேட் எடுக்கிற மாதிரி எப்படி தூக்கு.
எவ்வளவு எடுத்து கொடுக்குறீங்க?
நான் என்ன முடிவு பண்ண முடியும்? கொழுந்தியாவுக்கு எடுக்கையில மட்டும் 1000 ரூபாய் சேர்த்து எடுமான்பேன் சந்தோஷமா.
தலைவா
புது காலண்டர் எப்போ வாங்குறோமோ அப்போலேருந்து நம்ம தயாராயிரணும். என் பொண்ணு எங்கள் வீட்டுக்காரம்மா என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்தந்த பண்டிகைக்கு நேரம் லப்பர் பேண்ட் போட்டுருவாங்க.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
தீபாவளிக்கு இன்னும் நாள் இருக்குமாண்ணா? தீபாவளி 45 நாளைக்கு முன்னாடி
திறக்கிறாங்கன்னா பண்டிகை. திடீர்னு ஒரு ஜவுளி கடை திறக்கிறாங்கன்னா பண்டிகை.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இப்ப இந்த தீபாவளிக்கு ஒரு ஏசி வாங்கணும்னு வைங்க, 1.5 டன் ஏசி.